வணக்கம். இந்த பதிவில் வாகனத்தில் பன்றி மோதிவிட்டால் உடனடியாக அந்த வாகனத்தை விற்றுவிட சொல்வது எதற்காக, அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாகனத்தில் பயணிக்கும் போது பன்றியின் மீது மோதிடுச்சு அப்படின்னா அந்த வாகனத்தை நீங்கள் உடனடியாக விற்கணும் அப்படின்னு பலர் சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த வாகனத்தால் உங்களுக்கு பெரிய விபத்து ஏற்படும் என்றும் பலர் அச்சுறுத்துகிறாங்க. ஒருவேளை வாகனத்தை விற்பதாக வைத்து கொண்டாலும் அதனை வாங்குபவருக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதா அப்படின்னும் பார்க்கலாம். ஒவ்வொரு உயிரினத்துக்கும் இயற்கையை அறிந்து கொள்ளும் தனித்தன்மை உள்ளது. இது உயிரினத்திற்கு உயிரினம் மாறுபடும். இதைதான் பட்சி சாஸ்திரம் என கூறப்படுகிறது. பூனை வலமிருந்து இடப்பக்கமாக போனால் நல்ல சகுனம். ஆனால் ஒரு பூனை இடமிருந்து வலப்பக்கம் போனால் காரிய தடை ஏற்படும். எனவே மேற்கொள்ள உள்ள காரியத்திற்கு தேவையானவற்றை பயணத்தின் போது நீங்கள் மறக்காமல் எடுத்து செல்ல வேண்டும் என்பதை உணர்த்தவே இவ்வாறு நடக்கிறது. பூமியை தோண்டி அதிலுள்ள கிழங்கு வகைகளை சாப்பிடும் உயிரினமாக பன்றி திகழ்கிறது. அந்த வகையில் புதைந்து கிடைக்கக்கூடிய விஷயங்களை வெளிக்கொண்டு வரும் சக்தி பன்றிக்கு உள்ளதாக நம்பப்படுகிறது. வாகனத்தின் மீது பன்றி மோதினாலும் பன்றியின் மீது வாகனம் மோதினாலும் அந்த வாகனத்திற்கு பெரிய விபத்து காத்திருக்கிறது என்று பன்றி நமக்கு உணர்த்துகிறது. எனவே அந்த வாகனத்தில் பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். அதனை மற்றவர்களுக்கு விற்றுவிடுவது நல்லது. விற்பனை செய்யப்பட்ட வாகனம் அதன் புதிய உரிமையாளருக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏனென்றால் விற்றவரின் ஜாதக அமைப்பும் வாங்கியவரின் ஜாதக அமைப்பும் ஒன்றாக இருக்காது. வாகனம் வாங்க வேண்டும் என்ற அமைப்பு இருப்பவர்களே அந்த வாகனத்தை வாங்குவார்கள் என்பது ஜோதிட ரீதியான உண்மையாகும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.